காகித சக்தி செய்திகள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் எம் மீனாட்சி சுந்தரி. பெரியபாளையம் பேருந்து நிலையத்தில் மின்சார கம்பத்தில் இருந்து தற்போது கேபிள் ஒயர் தரையில் விழுந்துள்ளதால் பேருந்து ஓட்டுநர் பயந்து கொண்டு பேருந்தை அச்சத்துடன் இயக்குகிறார். மேலும் அப்பகுதி மக்கள் அனைவரும் தரையில் விழுந்துள்ள இந்த கேபிள் உயர் மின்சார கேபிள் என்று மிகவும் பதற்றத்துடன் தற்போது உள்ளனர்.
நீ விழுந்து போடு அப்படியே.
காகித சக்தி தமிழ் வார செய்தித்தாளுக்கு விளம்பரங்கள் வழங்கி தங்கள் ஆதரவை வழங்கி வரும் அனைவருக்கும் நன்றி. காகித சக்தி தமிழ் வார செய்திகளுக்கு விளம்பரங்கள் வழங்கிட அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.